வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Astro Rekha. இன்னைக்கு Astro Rekha Insights வந்துட்டு ராகு கேதுகள் பெயர்ச்சிகளை நம்ம பார்க்கலாம். அதன் வரிசையில் வந்துட்டு துலா ராசிக்கான ராகு கேதுகள் பெயர்ச்சிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி வந்து, அதாவது உங்களுடைய ராகு பகவான் வந்துட்டு உங்களுடைய மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கும் மற்றும் கேது பகவான் வந்துட்டு உங்களுடைய கன்னியா ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ஆறாவது வீட்டில் இருந்த ராகு பகவான் ஐந்தாவது இடத்துக்கும் மற்றும் கேது பகவான் வந்து 12வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. யூஸ்வலாக ராகு கேதுகள் வந்துட்டு ஒரு ஜோதிட உலகத்தில் வந்துட்டு ஒரு நெகட்டிவான பிளானட்ஸ் தான். இவங்க எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக விஷயத்தை வந்து கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் தயக்கம் உடைய கிரகமாக தான் நம்ம இங்கே பார்க்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பருப்பொருள் இல்லாத ஒரு கிரகம், அதாவது நிழல் கிரகமும் சொல்லுவோம். அதே மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு ஓன் ஹவுஸ் இல்லாத ஒரு கிரகம்னு பார்ப்போம். ஸோ எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டுடைய ஆக்கிரமிப்பு கிரகங்களை தான் இங்கே பார்க்குறோம். ஸோ அது இல்லாமல் இவங்களோட நிழல் கிரகம், அதாவது இல்லூஷனரி பிளானட்டுன்னு நம்ம சொல்கிறது வந்துட்டு ராகு கேதுக்கள் தான். அந்த வரிசையில் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல ராகு வந்துட்டு போகிறாரு. ஸோ யூஸ்வலாக ராகு போகிறதுனால எல்லாரும் வந்துட்டு ராகு கேதுவில் பார்த்தீங்கன்னாவே பொதுவாக எல்லாரும் வந்துட்டு ரொம்ப பயப்படுவாங்க. அதனால நீங்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. உங்கள் ஐந்தாவது வீட்டில் போகிற ராகு வந்து குரு பார்த்தா ராகுவாக இருக்கிறதுனால அதனுடைய மேன்மைகளை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்வார். ஐந்தாவது இடம் பொதுவாகவே வந்து உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய குழந்தை, குழந்தைக்கான தேவை, உங்களுக்கு காதல், இது எல்லா விஷயத்தையும் வந்து குறிக்கிறது வந்து ஐந்தாவது இடங்க. ஸோ ஐந்தாவது இடத்துல இப்போ போகிற ராகு வந்துட்டு அதனுடைய விஷயத்தை வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு விரிவாக்கம் செய்வார். ஸோ அது குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால அந்த கெட்ட விஷயத்தை வந்துட்டு விரிவாக்கமாக அதில் இருக்கிற நல்ல விஷயம் விரிவாக்கம் செய்வார். ஸோ ஐந்தாவது இடம் வந்துட்டு not only உங்களுடைய பூர்வீகம், அதில் வந்து பண வரவுகள், அதாவது உங்களுடைய கேம்பிளிங், ஷேர் மார்க்கெட்ஸு, அப்புறமேட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலிமா வர மேன்மைகள் இந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு துலா ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாகவே அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. மற்றபடி வந்து குழந்தை பாக்கியம், இத்தனை வந்து நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ குரு பார்க்கறதுனால இத்தனை நாள் வெயிட் பண்ணியிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதேமாதிரி குழந்தைகள் மூலியமாக வந்துட்டு நற்செய்திகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்துட்டு பூர்வீகத்தில் வந்துட்டு ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் இல்லாதவங்களுக்கு இந்த டைம் குரு பார்த்த ராகு வந்துட்டு அவங்க பூர்வீகத்தை மூலிமா உங்களுக்கு மேன்மைகள் கொஞ்சம் அடையவே செய்வார். மேற்படிப்புக்காக இருந்தவங்க, அதாவது செகண்ட் போஸ்ட் கிராஜுவேஷன் அது மாதிரி இருந்தவங்களுக்கு வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு ஒரு நல்ல அதாவது டிகிரியை வந்துட்டு ஒரு நல்ல ரெகக்னிஷன் காலேஜை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருக்கிற ராகு வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மைகள் அதிகமே செய்வார்.
மற்றபடி கேது பகவான் உங்களுடைய 12வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு போகிறார். 11வது இடம் வந்துட்டு உங்களுடைய மூத்த சகோதரர்கள், அப்புறமேட்டு வந்துட்டு உங்களுடைய கம்யூனிகேஷன், லாபம் அந்த இடத்துல இருக்கிறதுனால, கேது இருக்கிறதுனால சிறு சிறு இடர்வுகள் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா ராகு வந்துட்டு அந்த இடத்த மேன்மைப்படுத்துகிறவராக இருந்தாலும் கேது பகவான் அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுருக்க தான் செய்வார். ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்த இது வந்துட்டு அதாவது ஹெல்பிங் வந்துட்டு இந்த டைம் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான ஒரு பாசிபிள் அதிகமாகவே தான் இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லாப மேன்மைகள் சிறு சிறு தடைகள் வந்து இந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுக்கவே செய்வார். உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய கான்டாக்ட்ஸ்லேயும் வந்துட்டு சிறு சிறு தடைகள் வந்துட்டு கிரியேட் பண்ணுவார் இந்த கேது பகவான். மற்றபடி உங்களுடைய சனி பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய குரு பெயர்ச்சியும் சரி ரொம்ப சாதகமான பார்வைகள் கொண்டது இருக்கிறதுனால இதன் மூலிமா, அதாவது ராகு கேது பெயர்ச்சிகள் மூலியமா வர நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து குரு அண்டர் கண்ட்ரோல் இருக்கிறதுனால இந்த ராசி, அதாவது இந்த பெயர்ச்சி ராகு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, அதிக மேன்மைகள் கிடைக்கிற ராசியில வந்துட்டு வந்து பார்க்கும்போது துலா ராசியும் அதில் ஒன்றா இருக்குங்க. இது ஓவராலாக வந்துட்டு இந்த மூணு பெயர்ச்சிகளும் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பயிற்சியாக வந்துட்டு துலா ராசிக்கு இருக்குங்க. அதனால வந்துட்டு உங்களோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்துட்டு மேலும் வெற்றி பெற எங்களுடைய கனிவான வாழ்த்துக்களை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு அடுத்த ராசிக்கான பேச்சுகளோடு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.